வந்தால் கமிட்டி எடுக்கும் முடிவு இறுதியாக இருக்கும். சின்ன பசங்க எல்லாரும் கொஞ்சம் கீழே இறங்கிங்கப்பா. கம்பள இருக்க அவரே கீழே இறங்க. கீழே விழுந்தீங்கன்னா ஒண்ணும் சொல்ல முடியாது. கீழே இறங்க கம்பள இருக்க அவரே.
ஆ வாங்க. இரண்டு டீமுகளையும் கௌரவிக்கிற நயினார் அவர்களை வாழ்த்துகிறார்கள் பிளேயர்களை. வாங்க கை தட்டுங்க. வாங்க. அடுத்து அடுத்து
லைன் நம்பர் பேக் பேக்ல இருந்து சைடு லைன் நம்பர் இல்லையேப்பா தம்பி. ஆறு ஆறு லைன் நம்பர் போ. நைன் நைன் லைன் நம்பர் போ.
அந்த பக்கம் லைன் நம்பர் யாருக்கு? ஆகாஷ். ஆ இந்த பக்கம் லைன் நம்பர் யாரு எனக்கு சீக்கிரம் போக முடியாது.
சார்
ஒருத்தர் லைன் நம்பர் யாரோ ஒருத்தர் போங்க.
ஆலன்
ஆலன் இல்ல இல்ல யாரோ ஒருத்தர் வாங்க. பாஸ் லைன் நம்பர் பாத்துக்கோங்க.
இப்பொழுது ஃபைனலுக்கு போகின்ற நுழைப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். டோனாவூர் அதை எதிர்த்து விளையாடும் அணி Pulavankudiuruppu. இது யார் ஃபைனல் போக என்று நாம பார்ப்போம். சற்று நேரத்தில் தெரியும்.
ஒருவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல. இரு அணிகளும் தரமான அணிகள். Captain one man control.
ஆ டோனாவூர் அணி மிகவும் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்.
ஆஸ்கர் தவமணி
ரைடர் Pulavankudiuruppu third raid அணி தேர்ட் ரைட். ஆ தேர்ட் ரைட் டோனாவூருக்கும் தேர்ட் ரைட். ஆ ஒரு பாயிண்ட் டோனாவூர். டோனாவூர் ஒரு பாயிண்ட். முன்னாடி இருக்காங்க. ரைட்டர்ஸ் நீ பாயிண்ட் தான் பார்க்கணும்.
ஓபன் மேட்ச்ல நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு ஆட்டம் ஒன்று உள்ளது. வடக்கு எருக்கலப்பட்டிக்கும் மதுரை போலீஸ் டீமுக்கும் மேட்ச் இருக்கு.
டூ பாயிண்ட் Pulavankudiuruppu அணியினர் டூ பாயிண்ட்.
வந்த உடனே அதுதான் நடைபெறும். மக்கள் கண்டு களிக்கும்படியாக ஒரு சிறப்பான ஆட்டமாக இது அமையும்.
டைம் அவுட். யாரு புலவன்குடியிருப்பா? டைம் அவுட் டோனாவூர் கேட்டிருக்காங்கப்பா.
பாயிண்ட் சொல்லுங்க பிரதர். பாயிண்ட் என்ன?
பாயிண்ட் Pulavankudiuruppu அணியினர் மூன்று புள்ளிகளும் டோனாவூர் இரண்டு புள்ளிகளும்.
மூன்று வெற்றி புள்ளிகள்.
ஆ ரெண்டு
ஓபன் மேட்சுக்கு என்ட்ரன்ஸ் நடைபெறுகிறது. சீக்கிரம் வாங்க. என்ட்ரன்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரம் கொடுங்க. டைம் இல்ல, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஒரு புள்ளி.
தம்பி பக்கத்துல இருக்க டீம் அவ்வளவு பேரும் உடனே வாங்கப்பா. என்ட்ரன்ஸ் கொடுக்காதவங்க என்ட்ரன்ஸ் டப்புன்னு போடுங்க. மேட்ச் இருக்கும்.
டோனாவூர் அணி ஒரு புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள்.
முதலில் வரும் முப்பத்தி இரண்டு அணிகள் மட்டுமே விளையாட அனுமதிக்கப்படுவார்கள். அதற்கு பிறகு அதிகமாக டீம் வந்தால் கமிட்டி எடுக்கும் முடிவு.
மிகவும் இரண்டு அணிகளும் ஃபைனலுக்கு போவதற்காக துடிதுடித்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
மாவடி வெங்கடேஷ் எங்க இருந்தாலும் உடனடியாக கமிட்டி முன் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மாவடி வெங்கடேஷ் எங்க இருந்தாலும் உடனடியாக கமிட்டிக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சைடு இடைவேளை.
Off court
score சொல்லுப்பா தம்பி.
ஸ்கோர் ஸ்கோர் சொல்பா டைட்டஸ், ஸ்கோர் சொல்லு டைட்டஸ். புலவன்குடியிருப்பு நான்கு வெற்றி புள்ளிகள், டோனாவூர் மூன்று வெற்றி புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசமும் ஒன்று. ஒன்னு டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுத்தோமா? லேட்டா வந்ததுக்கு ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் ஃபர்ஸ்ட் சொல்லி தான் கொடுத்தேன். மண்ணின் மைந்தர்கள் ரெடியா இருங்க. அடுத்த ஃபைனல் ஆடணும். ஏ டீம் ரெடியா இருங்க. இதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கூட உங்களுக்கு ஃபைனல் இருக்கும்.
புலங்குடியிருப்பா டோனாவூரா ஃபைனல்.
ஐசக் லைன் நம்பர் பாருங்க அங்க ஒழுங்கா. ஓகேவா? அந்த பக்கம் line number August.
இதுல வின் பண்ற அணி நமது வடக்கு கிளப் டீம் ஏ டீம் அணியுடன் மோதுவார்கள் final.
Alan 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 line number போ. ஆலன் லைன் நம்பர் போ. ஐசக் அமைதியா இருங்க. ஸ்கோர் போடுறவங்களுக்கு மறைக்குது, உட்காருங்க. பிராங்கண்ண உட்காரு. பிராங்கண்ண அன்பளிப்பாக ஆயிரம் ரூபாய் வழங்கியுள்ளார். ஸ்டாலின நன்கொடையாக ரூபாய் பத்தாயிரத்தை ஸ்பாட் பேமெண்டாக கொடுத்துள்ளார்.
மிகவும் சிறப்பாக ரைடு பண்ணார்.
அவர்களுக்கு வாழ்த்துக்கள். கொடுக்க உள்ளார் பத்தாயிரத்தி ஒன்னு. ஸ்டாலின் தேவ துணை. Pulavankudiuruppu ஐந்து, டோனாவூர் நான்கு.
Pulavankudiuruppu நான்கு வெற்றி புள்ளிகள், டோனாவூர் ஐந்து வெற்றி புள்ளிகள், முன்னிலை ஒரு புள்ளிகள்.
ஃபைனல். இந்த இரு ஸ்கோர் போடுற முன்னாடி நிக்காதீங்கப்பா, தவறுகளை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஆ Last three minutes,
ராபின் என்ட்ரி வாங்கு. open மேட்சுக்கு வந்திருக்காங்க, entry வாங்கிக்க. ஓபன் மேட்சுக்கு என்ட்ரி நடந்துட்டு இருக்கு, சீக்கிரம் வாங்க.
லாஸ்ட் மூன்று நிமிடங்களே உள்ளது.
என்ட்ரி கொடுக்காங்க, என்ட்ரி போடுங்க. பதினோரு மணிக்கு மேல யார் வந்தாலும் என்ட்ரி எடுக்க மாட்டோம். அது எவ்வளவு பெரிய டீமா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரிதான்.
Time out Pulavankudiuruppu,
பதினோரு மணிக்குள்ள யாரெல்லாம் வரீங்களோ அவங்களுக்கு மட்டும் என்ட்ரன்ஸ். சீக்கிரம் வாங்க.
time out Pulavankudiuruppu. ஆ வடக்கு கிளப்பட்டி ஏ அணி ஆடுகளத்துக்கு அருகாமையிலே நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆகாஷ் லைனை பாருங்க, கமெண்ட் அடிக்காதீங்க நீங்க.
ஆ ready start.
Dohnavur third raid, third raid, third raid.
Down அவருக்கு தேர்ட் ரைட்.
கமிட்டிக்கு ஒரு தண்ணி பாட்டில் கொண்டாங்கப்பா, டென்னிஸ்க்கு ரொம்ப தாகமா இருக்கும்.
என்னப்பா
கமிட்டிக்கு தண்ணி பாட்டில் கொண்டாங்க. இதோ வந்து விட்டது உடனே. பின்னாடி இருக்கவங்க கொஞ்சம் அமைதியா இருங்க பிரதர்.
மிகவும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அருமையான டேக்கல், குரங்கு பிடி வித்தையை காமித்துள்ளார்.
அருமையான பிடி, அருமையான பிடித்தார்கள் புலவன்குடியிருப்பு.
புலங்குடி குரங்கு பிடி வித்தையை காமித்துள்ளார்.
ஆ ஸ்கோர் சொல்லுமா?
புலங்குடி பணியினருக்கு தேர்ட் ரைட், தேர்ட் ரைட். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம், தேர்ட் ரைட்.
புலங்குடியிருப்பு அணியினர் ஆறு பாயிண்டுகளும் டோனாவூர் நான்கு புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
துரை டி நர்சிங் ஆகாஷ்
தம்பி ஆ டைம்
தம்பி கையில வைங்கப்பா, பிளேயரை தூக்காதீங்க. ஸ்கோர் சொல்லி டைட்டஸ் ஸ்கோர்.
ஸ்கோர் அஞ்சு ஆறு நினைக்கிறேன். அஞ்சு ஆறு தானே?
Pulavankudiuruppu ஆறு புள்ளிகள், டோனாவூர் ஐந்து புள்ளிகள்.
ஐந்து புள்ளி.
ஃபேவர் பார் Pulavankudiuruppu.
Pulavankudiuruppu கொடுப்பா தம்பி.
என்னாச்சு மக்கா, ரெடி ஆயிட்டா? ஆ ரைடு போப்பா, ரைடு போப்பா டோனாவூர்.
தம்பி ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது.
நம்ம அம்பையர் என்ன சொல்லுவாரோ அதை தான் நீங்க கேட்கணும்.
தம்பி கேளுங்க, மிகவும் சிறப்பாக தீர்ப்பை வழங்கி வழங்கி கொண்டிருக்கிறார்.
நீங்க தேவையில்லாம நீங்க ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது.
நமது அழைப்பிற்கு இணங்கி கோயம்புத்தூரிலிருந்து வந்திருக்கும் தொழிலதிபர் ஸ்டாலின் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
லாஸ்ட் ஒரு மணி லாஸ்ட் ஒன் மினிட்
நமது ஊரை சார்ந்த
மிகவும் விறுவிறுப்பாக சொல்லுப்பா,
நகைக்கடை ஊழியர் திரு ஆமோஸ் அவர்களை கிறிஸ்தவர் வாலிபர் சங்க சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம்.
ஸ்கோர் சொல்லு. ஆ அஞ்சு.
நகைக்கடை ஓனர்.
புலங்குடியிருப்பு ஆறு புள்ளிகளுடனும் டோனாவூர் ஐந்து புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சிறப்பாக இதில் வின் பண்ணவர்கள் ஃபைனலுக்கு நுழைவார்கள் என்று அறிவிக்கப்படுகிறது.
தம்பி time out for Dohnavur, time out for Dohnavur.
Time out, time out, last right.
இது எவர்சன் பால்பாண்டியின் ஆபாச.
இன்னும் சற்று நேரத்தில் வடக்கு கபடி ஏ அணியுடன் இரு அணிகளில் யார் மோதுவார்கள் என்று தெரிவிக்கப்படும். வடக்கு கபடி அணி மிகவும்
Third raid, third raid, third raid for Dohnavur.
Third Dohnavur
அருமை அருமை.
ஆறுமை
குரங்குபிடி என்றால் புலவன்குடிப்பு வீரர் தான். அவருக்கு சிறப்பு பரிசு உள்ளது.
சிறப்பு.
எவர்சன் பால்பாண்டி அவர்கள்
இரண்டு அணிகளையும் வாழ்த்துகிறோம்.
அருமையான புலன்குடிப்பு.
புலமுடிய ஃபைனலுக்கு நுழைந்து விட்டார்கள்.
புலன்குடிப்பு அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மண்ணின் மைந்தர்கள் ஏ டீம் உடனடியாக வரவும்.
வடக்கு
புலன்குடிப்பு அணியினர் களத்திலே இருக்கவும்.
வாங்க.
சரி, உங்க டீமை களத்திலே வைப்பா, வெளியே விடாண்டா, உள்ளே வைப்பா. ஏன் உள்ளே வைப்பா நீ? மண்ணின் மைந்தர்கள்.